இட்டுக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இட்டுக்காரவனுக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை? வெட்டி வெட்டி நியாயம். ஆத்து பெருமாள் தான் குழந்தை, அவர் தான் முக்கியம். இன்னைக்கு சன்னியாசிகள் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அத்தனை கிரகஸ்தர்கள் சரியா இருக்கானா? கிரகஸ்தர்கள் சரியா இருந்தால் தான் சன்னியாசிகளால் சரியா இருக்க முடியும். ஒத்துக்கிறவா எந்த காலத்துலையும் எதையும் ஒத்துக்க போறா, ஒத்துக்க மாட்டேன்றவா எந்த காலத்துலையும் எதையும் ஒத்துக்க போறதில்லை.
சனாதன தர்மத்தில், அதாவது வேதம் கூறியபடி நித்திய கர்மாக்கள்லாம் சிலது இருக்கு, அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதை இந்த காலத்துக்கு தகுந்தாப்படி நம்ம எப்படி பண்ணணும், ஏன்னா இந்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் கொஞ்சம் அதை சொல்லி கொடுத்தேன்னாக்கா அது கொஞ்சம் உபயோகமாக இருக்கும் எல்லாருக்கும்.
எல்லாமே அந்தந்த காலத்துக்கு தகுந்தா போல தான் அதுலேயே டெக்ஸ்ட் இருக்கு. அது தனியாக நம்ம இந்த காலத்துக்குன்னு கன்வெர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டீகோட் பண்ண வேண்டாம். சந்தியாவந்தனம் பண்ணுறவன் இப்போ அல்ப துவாரசின்னு ஒன்று சொன்னீங்க இல்லையா, எர்லி மார்னிங்கில் சீக்கிரம் துவாரசி முடிக்கணும்னு, அன்னைக்கு எவ்வளோ சீக்கிரம் சந்தியாவந்தனம் பண்ணணுன்றது சொல்லிருக்கா. அன்னைக்கு உட்காந்து ஆயிரத்தெட்டு காயத்ரி உட்காந்து பிராணாயாமம் பண்ணி உட்காந்துருக்க முடியாது.
ஓ ஓகே
ட்ராவலில் இருக்கச்சே எப்படி சந்தியாவந்தனம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கா. யார் சந்தியாவந்தனம் ஸ்ரத்தையாக பண்ணுறாளோ, யார் உண்மையிலே அது மிஸ் ஆகக்கூடாதுன்னு ஆசைப்படுறாளோ அவள் கேட்கட்டும். எங்களை மாதிரி இருக்கிறவா சொல்லித்தரத்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ரெடியாக தான் இருக்கும்.
ஓகே,
எல்லா இடத்துலையும் அனுஷ்டானத்தில் காம்ப்ரமைஸ் உண்டு, அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. அனுஷ்டானம் வைதிகம்னா பயம் பயப்படாதீங்க, அஜிடேட் ஆகாதீங்கோ, அதை வெறுக்காதீங்கோ. It is very simple. Associate with others, mingle with others. நாம் வைதிகம்னா ஐசோலேஷன், குவாரண்டைன் நினச்சிட்டு இருக்கோம். அன்றைக்கெல்லாம் வைதிகா உங்களெல்லாம் முடியும் அப்படி சொல்லிட்டா ஓஹோ இவாளெல்லாம் எக்ஸாம்டட்னு அர்த்தம். பிச்சு விடுவேன் பிச்சு. என்ன அபத்தம் இதெல்லாம், தப்பு. அது நாங்கள் பண்ணுறோம் சுவாமி, பட் எங்களால் இந்த இடத்துல எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நியாயமாக அதை பண்ணுறவா கேள்வி கேட்கட்டும். நெத்திக்கே எட்டுக்காரன் ஒருத்தன் வந்து சுவாமி இந்த தெங்கலை என்ன என்ன வடகலை என்ன, எனக்கு கடுப்பாக வரும். முதல்ல உன் நெத்திலே ஒன்றும் கிடையாது, உனக்கு என்ன அதை பற்றி விசாரம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அதை, ஆ நாங்கள் பார்த்துக்கிறோம் அதை பற்றி.
அதை பற்றி கேள்வி வருது பின்னாடி.
இட்டுக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை, இட்டுக்கார உனக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை? வெட்டி வெட்டி நியாயம். ஆனால் ப்ராக்டிஸ் எல்லாமே தேசத்தினால ஆச்சாரங்கள் டிஃபர் ஆகுது, காலம் சீசன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஆச்சாரங்கள் டிஃபர் ஆகுது, சுச்சுவேஷன் அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆச்சாரம் டிஃபர் ஆகுது. புரிஞ்சுதா? அதை நாம் ஒரு ரொட்டீனாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுற வாழ்க்கிட்ட அப்ரோச் பண்ணினோன்னா இன்றைக்கி நிறைய பெரியவா இருக்கா, நன்னா சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கா. நாம் சும்மா அப்ரோச் பண்ணாமல் வெறும பொட்டிலேயே உட்காந்துட்டு அதுலேயே லைக் போட்டுண்டு அதுலேயே கமெண்ட் போட்டுண்டு அதுலேயே வெட்டித்தனமாக பொழுது போக்குவோமே தவிர்த்து அவள் மூஞ்சில் நேரம் கூட முழிக்க மாட்டோம்னு சொன்னான். That is not right.
That is not right. எனக்கு தெரியல நீங்கள் எத்தனை இன்டர்வியூலாம் எடுத்துகிட்டு போயிடோ, நான் எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இல்லை, உங்க ஒப்பீனியன் தாராளமா சொல்லலாம், இதுல ஒன்றும் இதுவே கிடையாது. ஏன்னா இதுதான் நிறைய பேருடைய மனசுல இருக்கிறத நீங்க வந்து வெளிப்படையா சொல்றீங்க, அது ரொம்ப கரெக்டு தான். அது இதுலேயே இன்னும் ஒரு சின்ன கே இது ஒன்று கேட்குறேன் உங்களை. இப்போ நித்திய கர்மா பத்தி சொன்னேன். காத்தால எழுந்து சந்தியாவந்தனம் பண்ணணும், மாத்தியானிகம் பண்ணணும், சாயங்காலம் ச சாயரட்சா பண்ணணும், அதை தவிர வந்து பெருமாளுக்கு பண்ணணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த காலத்துல ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போறா இல்லையா? அவ வந்து அதற்கு ஏத்தாப்படி தங்களை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்? ஏன்னா அது புரியாமத்தான் ஒருவேளை அவள்லாம் ஒன்றும் பண்ணாம விட்டுடுறாளோ அப்படின்னு அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம நினைச்சு பார்த்தோன்னா.
நீங்கள் நீங்கள் உங்களுக்கு பரவாயில்லன்னு சொன்னால் ஏபிஎன் சுவாமி யூடியூப் சேனல்லையும் சரண் சத்சங் you YouTube சேனல்லையும் போய் பாருங்க.
ஓகே.
எங்கிட்ட காலக்ஷேபம் பண்ணுற பெரிய பெரிய லௌகிகாள், ரஷ் ஹவர்ஸ் இன் ரஷ்யா அப்படின்னு ஒரு ஒரு ஆர்டிகல் ஒன்று இருக்குது, ஒரு ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. ரொம்ப பெரிய மனுஷர் ரஷ்யாவில் இருக்கச்சே எப்படி ஸ்ரீ ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணார், எப்படி ஆவணி ஆவட்டம் செலிப்ரேட் பண்ணார். நீங்கள் சொல்கிற சோ கால்டு ஒரு கப்புள் இருக்கா, ஒய்ஃப் வந்து ஐஏஎஸ், ஹஸ்பண்ட் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவள் ரெண்டு பேரும், ஒய்ஃப் வந்து பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், கலெக்டர் அவள், ஹஸ்பண்ட் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். எந்த ஊருக்கு போனாலும் அவள் பெருமாளை எல்லாம் பண்ணிட்டு போய் எப்படி திருவாராதனம் பண்ணுறா.
ஓ ஓ ஓகே.
இங்கே பாருங்கோ, த சுப்ரீம் லௌகிகாலும் நல்ல வைதிகத்தோடு இருக்கா. அதில் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் பிளேலிஸ்ட்டும் it is available in A P N Swami YouTube channel and also in Saran Satsang YouTube channel. ஒரு விஷயம், நான் என் சேனலுக்கு இது மூலமாக நான் பப்ளிசிட்டிக்கு இல்லை, நீங்கள் கேட்குற அத்தனை கேள்விக்கும் நான் ப்ராக்டிக்கலாக யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாளோ அவளை அவளை காமிச்சிருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை.
இப்போது சமீபத்தில் ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று சேலையூர் மடத்தில் பண்ணினேன். ஐஷங்கருடைய எழுபதாவது திருநட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ஒரு டென் டேஸ் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணினேன். அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்கு இல்லையா, அவர் என்ன படையப்பா மாதிரி ஒரு பேண்ட்டு சொக்கா போட்டு வருவார். அதில் எப்படி பெருமாள் ஏழை பண்ணி வச்சுருக்கேன்ற சொல்கிறார். பத்து நிமிஷத்தில் கச்சம் உடுத்திட்டு அந்த இடத்துலையே எப்படி பெருமாள் திருவாராதனம் பண்ணுறேன் அப்படின்னு ப்ராக்டிக்கல் டெமோ பண்ணினார்.
ஓ
ப்ராக்டிக்கல் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நான் அரிசி டின்னில் போட்டு போகிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி அடிக்கடி
அது அது இப்போ அவுட் ஆஃப் போர்ஷன் அந்த கூட கேட்கலாம். இந்த அரிசியில பெருமாளை ஏழை பண்ணிட்டு போறாங்க, அது வந்து நியாயமா சார்? அது ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா? அது ஆ
நான் என்ன கேட்குறேன், ஏன் அரிசியில் வைக்கிறீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுங்க. ஏன் அரிசி? சரி, அந்த காலத்தில் அரிசி டின்னு, இந்த காலத்தில் எல்லா ஐட்டம்ஸ் எதில் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுங்க.
ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு.
நான் ஒன்று சொல்லிட்டா, கல்யாணம் ஆச்சு ஒரு கப்பலுக்கு, குழந்தை பிறந்திருக்கு, அவள் வெளியூரில் இருக்கா, கூட சப்போர்ட்டுக்கு யாரும் பெரியவா கிடையாது, முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? கிடையாது. சாயங்காலம் ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி, கட்டாயம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும், இது வேறு வழி இல்லை. அப்போது அந்த குழந்தைய இதுக்கு முன்னாடியெல்லாம் வெளியில் எடுத்து போய் பழக்கம் இல்லை, வழக்கம் இல்லை. ஆனால் இந்த பார்ட்டியை மிஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவான் அந்த கப்புள்? சும்மா சொல்லுங்களேன்,
குழந்தைய எடுத்துட்டு தான் போகணும்.
குழந்தை எடுத்துன்னா என்னென்ன தேவை?
அதுக்கு உண்டான பால், டயப்பரு, அதுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் ஒரு பெரிய ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும்.
எடுத்துன்னு போய் அட்ஜஸ்ட் பண்ண முடியறதா? அட்ஜஸ்ட் பண்ண முடியுதா? ஏன் அந்த குழந்தைய ஃப்ரிட்ஜ்லேயே அடிச்சுட்டுலேயே வச்சுட்டு போகிறது தானே?
Beautiful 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 beautiful.
சொல்லுங்களேன். சங்கடமாக இருக்குது, எடுத்து போகிறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் என்னால் அவாய்ட் பண்ண முடியாது பார்ட்டியை. குழந்தைலாம் அஷம் பண்ணால் ரொம்ப கஷ்டம், வச்சுட்டு போகிறேன், ஆத்திலே விட்டு போயேன். ஒரு டம்ளர் பால், ப்ரெட்டு எல்லாம். சின்ன குழந்தைனா என்ன என்ன தேவை அதுக்கு? டயாப்பர் இருந்தால் உனக்கு வேணா டயாப்பர் வச்சுக்கோ, உனக்கு வேணா பால் வச்சுருக்கேன், உனக்கு வேணா ஃப்ளாஸ்கில் வந்து தீர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு கை குழந்தைய விட்டுட்டு போங்களேன். அந்த ஃபீலிங் உங்களுக்கு ஆத்து பெருமாள் கிட்ட இருந்ததுன்னா இந்த கேள்வி வரவே வராது,
பெருமாள்கிட்ட கரெக்டு பா, பியூட்டிஃபுல்.
வரவே வராது. எனக்கு தெரியாது, அது எப்படி எடுத்து போக முடியும்? இந்த சொல்கிறதுனா நான் குழந்தைலேருந்து முன்னாடி தூக்கிட்டு போய் பழக்கம் இல்லையே, பார்ட்டிக்கெலாம் குழந்தை ஆசியமே பழக்கம் இல்லையே, சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் இல்லையா?
கரெக்ட்,
போய் அந்த சீரீஸ் மொத்தம் பாருங்க நீங்கள்.
பார்க்குறேன்.
வந்தே வத்ச விபூஷன் ஒரு சீரீஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவசியமான அனுஷ்டானங்கள், அவசியமான அனுஷ்டானங்கள்
ஆ ஆ ஓகே, அதுதான் இப்போ இந்த கேள்வியோட அர்த்தமே அதுதான்.
எல்லாம் ட்ராவல், எல்லாம் ட்ராவல் பேஸ். நான் நான் தான் சொன்னேன், நாங்கள்லாம் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் மக்களுடைய பார்வையில் அது தேவையில்லை. ஏன்னா நாங்கள் அவள் நினைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டாராவோ ஒரு சினிமா ஸ்டாராவோ சூப்பர் ஸ்டாராவோ செலிபிரிட்டியாக இல்லை. ஒரு வைதிகாட்டே இருந்தாலே அவளுக்கு ஒரு ஒரு இதெல்லாம் அக்லி பிக்லி இதுங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தான் எங்களை நினச்சிட்டு இருக்கா. இத்தனை வருஷத்தில் அந்த மக்களுடைய கம்ப்ளீட்டாக அவளுக்கு மைண்ட் ஸ்டடி பண்ணி அவள் எங்கெங்கே லேக்கிங், எங்கெல்லாம் அவள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறா, எங்கெல்லாம் சமாதானம் சொல்லி எக்ஸ்கியூஸ் சொல்கிறா அப்படின்றத புரிஞ்சுட்டு தான் இத்தனை ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணிருக்கேன். தெரியாது, ஏன் தெரியாதுன்னா முந்நூறு மண்ணாங்கட்டி திருப்பொழுதி யூடியூப் சேனலில் இவன் வந்து ச மெம்பர்ஸாக இருப்பாள். டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும், ஒன்றுத்தையும் உட்காந்து பார்க்க மாட்டான். இன்றைக்கி உருப்படியாக பார்க்குற ஒரே யூடியூப் சேனல் சமையல் குறிப்பு மட்டும்தான்.
கண்டிப்பா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா யாரும் சமையலும் பண்றது இல்ல.
அது கன்றாவி, அது வேறு விஷயம். அது அதுக்கப்புறம்
ஏன்னா ஸ்விக்கி சொமாட்டோ இல்லைன்னா எப்படி பழைக்கும்?
அன்னதாத்தா ஸ்விகி பவா,
திரு ஸ்விக்கி பவா, கரெக்ட்.
புரியுதா? அதனால் இதை வந்து நாங்கள் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்கோம், நிறைய புஸ்தகங்கள் போட்டாச்சு. உடனே இதில் பத்து பேர் எழுதுவா, சுவாமி இது விஷயமா ஒரு புஸ்தகம் போடுங்க சுவாமி. பத்தாயிரம் புஸ்தகம் போட்டிருக்கோம், முப்பத்தாறாயிரம் லாங்குவேஜில் போட்டிருக்கோம்.
புரியுதா? இந்த கூகுளில் உட்காந்து வெத்தலையில் சுண்ணாம்பு தடவாள் தடவுறவாளை கண்ணில் தெரியும், இப்படி இந்த வெத்தலை இப்படி வச்சுன்னு சுண்ணாம்பு தடவுற மாதிரி தடவின்னு இருக்காளே, அவள் கண்ணில் இதெல்லாம் படாது. ஏன்னா இது கண்டென்ட் ஓரியன்ட் விஷயம். இன்னொன்று, இதை நாங்கள் கொடுக்கும் பொழுது அவள் சேமித்து வச்சுக்க மாட்டா. ஒரு ஈமோட்டி புதுசாக வந்ததுன்னா சேமித்து வச்சுப்பா, நாளைக்கு இன்னொருத்தருக்கு அதை யூஸ் பண்ணலான்னு. இந்த மாதிரி புஸ்தகமா, ஆமாம் சார் நீங்கள் அன்றைக்கி அமிச்சிங்கோ, நான் அதை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன், ஃபோனை மாற்றினேன்னா, இமெயில் ஐடி மாற்றினேன்னா, லேப்டாப்பை க்ளீன் பண்ணினேன்னா தானாக அவள் போயிடுத்து.
கேஷ் கரெக்டு.
சொல்லு.
கண்டிப்பாக.
அப்போ வேல்யூவே உனக்கு தெரியல, அதை வேல்யூ பண்ணலை. நாங்கள் இனிமேல் புதுசாக கண்டென்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா.
ம்
நான் எல்லா பெரியவாளையும் சேர்த்து தான் சொல்கிறேன், புதுசாக கண்டென்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Everything is available, but you are not approaching in a proper way.
Correct channel. ஆமாம்
Absolutely. ரெண்டாவது, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் மருந்து இருக்குன்னா மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிற எல்லா மருந்தும் உனக்கு தேவையில்லை.
ஆமாம்.
உனக்கு ப்ரிஸ்கிரிப்ஷனில் என்ன மருந்தோ அந்த மருந்து தான்.
கரெக்ட்
இப்போ நாம் இந்த யூடியூப்ன்றது மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிற எல்லா மருந்தையும் சாப்பிட்றோம்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
புரியுதா? Without prescription. அந்த பைத்தியகாரத்தனம் தான் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு.
ஆ எல்லாமே ஓவர் the கவுண்டராக போயிடுது.
ஆமாம், ஓவர்லோடு, எல்லாம் ஓவர்லோடு. இன்றைக்கி நேரம் போனால் சுவாமி உபன்யாசம் யூடியூப்ல உண்டாரு, ஏன்டா பாவி நான் நேரம் வந்திருக்கேன்டா, எதிர வந்து உட்கார, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு போயிடுறான். நேரம் உட்கார ஐ கான்டாக்ட் போயிடுத்து, கண்ணை அப்படி நேரம் உட்காந்து பார்க்க மாட்டேன்றா, கண்ணோட கண்ணு பார்க்கறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் தலையை குனிஞ்சுட்டு இருக்கான், ஒன்றும் அடக்கம்லாம் இல்லை.
<laughs> கையில் மொபைல் கீழே.
அதான் விஷயம். அதனால் கண்டென்ட் நீங்கள் போய் பாருங்க, அதுக்கப்புறம் கேள்வி கேளுங்க. நான் சொல்கிறேன், எல்லாம் கொடுத்துருக்கேன். ட்ராவலில் என்ன பண்ண முடியும், ட்ராவலில் எப்படி சந்தியானம் பண்ணலாம், ட்ராவலில் எப்படி அனுஷ்டானத்தை ஆச்சாரம். சி உகாண்டா, உக்ரைன் அங்கெல்லாம் போகிற என்னுடைய டிவோட்டிஸ் இருக்கா.
ஓ
ஸ்டில் நேற்று வந்துட்டு போனார். நேற்று என்னுடையதான ஒரு ஸ்டூடெண்ட்டு, நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் வெளியூரில் பாம்பேயில் இருக்கார். ஒரு கல்யாணத்துக்கு வந்தார். கல்யாணத்தை அட்டன் பண்ணார், ஃப்ரெண்ட்ஸு கூட செல்ஃபி எடுத்துட்டார், ஜாலியாக சுற்றினார், எல்லாம் பண்ணார். கல்யாணத்தில் சாப்பிடலை, இங்கே வந்து சாப்பிட்டு போனார். அவர் பெருமாளை கொண்டு வந்தார். இங்கே காத்தால் நம்பாத்துக்கு வந்தார், திருவாராதனம் பண்ணார். நான் திருவாராதனம் பண்ணோடனே பெருமாள் தீர்த்தம் வாங்கிட்டார், இங்கே சாப்பிட்டார், கிளம்பி போனார். மத்தியானம் ஃப்ளைட்டே பாம்பேக்கு போயிட்டார். பேண்ட்டை போட்டுட்டார், சொக்கா போட்டார். இன்னும் கேட்டாரா, சின்ன வயசில் ட்ராயரை போட்டுண்டா எனக்கு பேண்ட்டு வேணும்னு அழறது, சரின்னு பேண்ட் வாங்கி கொடுக்குறா. அதே எழுபது வயசில் ட்ராயர் போட்டு சுற்றுறது.
<laughs> கரெக்டு. ஆமாம்.
அந்த மாதிரி அவரும் ஸ்லீவ்லெஸ் பனியனை போட்டுட்டு பர்முடாஸை போட்டுட்டு தான் ஃப்ளைட் ஏறி போனார். பெருமாள் ஏழை பண்ணு வந்தார். இங்கே இருக்கச்சே எப்படி இருக்கணுமோ கச்சத்தோட சொரூபத்தோடு தான் இருந்தார். கல்யாணத்தில் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட எப்படிலாம் அட்டன் பண்ணணுமோ அப்படி தான் அட்டன் பண்ணார். அவளோட மிங்கிள் பண்ணிட்டார், ஐசோலேட் பண்ணிக்கல, ஜாலியாக இருந்தார். தன்னுடைய ஆகார நியமத்தை மிஸ் பண்ணல. எத்தியோப்பியாவில் போய் திருவாராதனம் பண்ணியிருக்கார் அவர்.
எங்கே போனாலும் முடியும். இதுதான் குழந்தைய எடுத்துன்னு போவியா இல்லை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போவியா, இதான் கொஸ்டின்.
கரெக்ட், வேலிட், ரொம்ப வேலிட் பாயிண்ட் அது. ரொம்ப அமக்கலமாக இருக்கு.
ஆத்து பெருமாளை பட்னி போட்டுட்டு ஆயிரத்தெட்டு திவிதேசம் போகிறதும் வேஸ்ட்டு தான். ஆத்து பெருமாள் தான் குழந்தை, அவர் தான் முக்கியம். முதல்ல என் ஆத்து பெருமாளை நான் திருவாராதனை ஒழுங்காக பண்ணணும். எனக்கு உண்மையே தெரியாது. இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள். இதெல்லாம் நிறைய இன்டர்வியூ நான் சொல்லியிருக்கேன், நிறைய உபன்யாசம் சொல்லியிருக்கேன். ஒய்ஃபு அம்மா ரெண்டு பேரும் வெளியில் போயிருக்கா, குழந்தைய தூளியில் தூங்க விட்டுருக்கா. அவன் மட்டும் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், work from home, work at home, whatever it baby. நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் பக்கத்தில் கடைக்கு போய்ட்டுறோம். குழந்தை தூங்கிட்டு இருக்கு, எழுந்துக்காது, நீ ஒன்றும் இல்லை, அது எழுந்ததுன்னா அதுக்கு ஒரு பாலை கரைச்சி விடுறேன். ஐயோ எனக்கு தெரியவே தெரியாது, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒய்ஃப். ஒய்ஃபும் அம்மாவும் கிளம்பி போயிட்டான். குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கு, இவன் பாட்டுக்கு சைலண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அன்ஃபார்ச்சுனேட்லி நாற்பது நிமிஷத்தில் குழந்தை எழுந்துருத்து.
ம்
இவனுக்கு குழந்தை தூக்கி பழக்கம் இல்லை, அதை சமாதானப்படுத்தி பழக்கம் இல்லை. ஒய்ஃப் இருக்குச்சே குழந்தைய கையில் வச்சுட்டு இருக்கான், அம்மா இருக்குச்சே குழந்தைய வச்சுட்டு இருக்கான். தவிர தனியாக ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணி this is a very first time that he is facing. சரியா? ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணுறான், நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார். சரியா? குழந்தை தூளியில் அழறது. அப்போ நீங்கள் அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு குழந்தையெல்லாம் தெரியாதுப்பா, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியாது, எனக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னு கை கட்டி அதை தூளியில் அழறத வேடிக்கை பார்ப்பானா? இல்லைன்னா அவள் அம்மாவோ இல்லை அவள் ஒய்ஃபோ அதை தூளி ஆட்டுறதோ இல்லை அதை தூக்கி தட்டுறதோ ஏதான ஒரு விதத்தில் தனக்கு தெரிஞ்ச விதத்தில் அதை சமாதானம் பண்ண ட்ரை பண்ணுவானா?
சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ணு.
அதே மாதிரி தான் ஆத்து பெருமாளுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நீங்கள் திருவாராதனம் பண்ணுங்கோ. ஐயோ எனக்கு தெரியாது, நான் பண்ண மாட்டேன், அது அபச்சாரம் இல்லையா, அது பண்ணால் தப்பு, சரியாக பண்ணும், கொக்கு முக்கு முக்குன்னு கூடாது. இப்போ அந்த குழந்தைய சமாதானப்படுத்தக்கூடிய அப்பாவுடைய நிலைமையில நான் இருக்கேன். எனக்கு அந்த திருவாராதனம் தெரியலனா கூட கோணாமனா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தா முகுந்தா அப்படின்னு ஒரு துளசியை ஒரு புஷ்பத்தை போட்டு அந்த சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றதுல என்ன தப்பு? ஏன் பண்ண முடியாது?
கரெக்ட், கண்டிப்பாக
ஏன் பண்ண முடியாது? ஏன் பண்ணக்கூடாது?
கண்டிப்பாக
ரெண்டு மணி நேரம் அவன் அப்பா அந்த அம்மாவும் ஒய்ஃபும் வர வரலும் அந்த குழந்தைய தூளியில் அழ விட்டுட்டு அது வயிறு வீங்கி போய் மூஞ்செல்லாம் வீங்கி போய் பசியில் கதற கதற உட்காந்துருப்பானே இவன். அந்த காரியம்தான் நம்ம பண்ணுறோம் ஆத்து பெருமாளை விட்டுட்டு,
கரெக்ட், கண்டிப்பாக கண்டிப்பாக அதே தான்.
இல்லையா? ஆ, உங்களுக்கு பாவம் நிறைய பேர் நல்லா சாஃப்டாக உங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துருப்பா.
இல்லை சார், இல்லை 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 சுவாமி, இல்லை சுவாமி, இது ரொம்ப வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கவும் முடிகிறது. அந்த ரியல் ஆதங்கத்தோட பேசுறது வந்து ரொம்ப I think everybody should
பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போ, ஆனால் அதுக்கு சமாதானன்ற அந்த பேரில் இவ உளர்றா பாருங்க, அதுதான் தாங்க முடியல.
கண்டிப்பாக
அதெல்லாம் சமாதானமே இல்லை, ப்ராக்டிக்கலே இல்லை அதெல்லாம்.
கரெக்ட்.
ம்
அடுத்தது வந்து இப்போ வேதங்கள் காலத்திலிருந்து வந்த நாலு வர்ணங்கள் அப்படின்றத ஒரு பிரிக்கப்பட்டு வந்த இது இந்த காலத்துல அது அதுக்கு வந்து ஒரு வேலிடிட்டி இருக்கா? வேலிடேஷன் பண்ண முடியுமா? அந்த நாலு வர்ணங்கள்ன்றது இன்னமும் அதை நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணணுமா? அதை
ஒத்துக்கிறவா எந்த காலத்துலையும் எதையும் ஒத்துக்க போகிறா, ஒத்துக்க மாட்டேன்றவா எந்த காலத்துலையும் எதையும் ஒத்துக்க போகிறதில்ல. நீங்கள் சொல்கிற வேறு காலத்துலையும் இதை ஒத்துக்காதவா இருந்திருக்கா, இந்த காலத்துலையும் இதை ஒத்துக்கிறவா இருக்கா, இது ஆன்சர். ஏன்னா நீங்கள் எப்போவுமே இந்த காலம் இந்த காலம்ன்றது எந்த காலம், யார் கிரியேட் பண்ண இந்த காலத்தை? கிமு கிபினா கிருஷ்ணனுக்கு முன் கிருஷ்ணனுக்கு பின் சொல்கிறோமா நம்ம?
கிடையாது, கிடையாது,
இன்னைக்கு தேதி என்ன அப்படி கேட்டால் மாசி நாலு, மாசி எட்டு, மாசி ஒம்போதுன்னு நம்ம சொல்கிறோமா?
கிடையாது.
பிப்ரவரி மார்ச் தானே சொல்லிட்டு இருக்கோம். பைத்தியக்காரத்தனம் அந்த மாதிரி தான் இது.
இல்லையா சார்? இப்போ நான் ஒன்று இதுல வந்து என்னுடைய ஒப்ப இதை ஒன்று கேட்குறேன். அந்த காலத்துல அந்தணர்கள் அப்படின்றவா வந்து வேதங்கள் பண்ணி பாடசாலை நடத்தி அந்த மாதிரி மட்டும்தான் இருந்தா. இப்போ அந்தணர்கள் அப்படியா இருக்கும்? நம்ம
அதுக்கு ராஜாக்கள் ஆதரவு கொடுத்தாலே, அப்போ இப்போ ராஜாக்கள் ஆதரவு கொடுக்குறாளா? அப்போ அந்த அந்தணர்களை காப்பாற்றுறதுக்கு ராஜாக்கள் தர்ம பரிபாலனம் பண்ணாலே ராஜாக்களால் தான் இது அத்தனையும் ரட்சிக்கப்படுது. யதா ராஜா ததா பிரஜா. ராஜாக்கள் தர்ம பரிபாலனம் பண்ணி சனாதன தர்மத்திற்கு அவ வாழ்க்கையை கொடுத்ததுனால தான் தேசம் சுபிக்ஷமாக இருந்தது, மக்கள் சந்தோஷமா இருந்தா ராஜாக்கள் அந்த தர்ம வழியில பரிபாலனம் நடந்தது. இப்போ அது நடக்கிறதா? இப்போ அந்தணர்கள் மட்டும் மாத்திக்கணுமா? மீதி அந்தணர்கள்லாம் இது ஒரு வர்ணத்தை மட்டும் சார்ந்த விஷயம் இல்லை, எல்லா வர்ணத்தவர்களும் அந்தந்த விஷயத்தை பிரின்சிபல்ல இருந்தால் தான் எல்லா வர்ணத்தவர்களும் தனித்தனியாக அவளுடைய காரியத்தை பண்ண முடியும்.
கரெக்ட்.
அது என்ன அந்தணர்கள் மட்டும்தான் மாத்திக்கலாம், மீதி பேர்லாம் மாத்திக்க கூடாதா?
உலகத்துல இன்னைக்கு அதுதானே சார் கேட்கறா.
அந்த கேள்வி நான் இப்ப கேட்கிறேன். இந்த உலகத்தை பார்த்து கேட்கிறேன்.
ஏன்னா நான் கேட்கல இந்த கரெக்ட்.
உலகம்ன்றது நீங்களும் உலகம், நானும் உலகம். இப்ப நான் அந்த கேள்வி கேட்கக்கூடாதா? நான் அந்த உலகத்தை சேர்ந்தவன் தானே. அது என்ன அந்தணர்கள் மட்டும்தான் தன்னை மாத்திக்கணுமா?
கரெக்ட்.
இன்னைக்கு சன்னியாசிகள் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அத்தனை கிரகஸ்தர்கள் சரியா இருக்கானா? கிரகஸ்தர்கள் சரியா இருந்தா தான் சன்னியாசிகளால் சரியா இருக்க முடியும். கிரகஸ்தர்கள் தான் சன்னியாசிகளுக்கு சப்போர்ட். சன்னியாசிகளை ரட்சிக்க வேண்டிய பெரிய பொறுப்பு கிரகஸ்தன். நான் மட்டும் அமெரிக்கா போனோம், ஆப்பிரிக்கா போனோம், என் பொண்கள்லாம் பொண்டாட்டிகள்லாம் ட்ரம்ப் சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துடணும், காந்தாரி மாதிரி வயிற்று கழிச்சு.
சிட்டிசன்ஷிப்க்கு
ஆ பின்ன எல்லாம் காந்தாரி மாதிரி வயிற்று கிழிச்சுக்குது, சீக்கிரம் பிறக்கணும் சீக்கிரம் பிறக்கணும்னு. அந்த மாதிரி நாங்கள் இருக்கணும். ஆனால் சன்னியாசிகள் சன்னியாசிகள்லாம் சரியில்லை சுவாமி, சன்னியாசிகள்லாம் சன்னியாசிகளை ரட்சிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? கிரகஸ்தனுடைய பொறுப்பு. நான் எப்படியான போனாலும் எனக்கு எங்கே எக்ஸம்ஷன் வாங்கினேன் நான்? அவருக்கு அவர் தர்மம்னா எனக்கு என் தர்மம், என் தர்மம் அவரை ரட்சிக்கக்கூடிய தர்மம். என் தர்மத்தை நான் ஃபெயிலியர் ஆனதுனால தான் இன்னைக்கு சன்னியாசிகள் குறைஞ்சு போயிட்டா சன்னியாச தர்மத்தை ஃபாலோ பண்றதுக்கு மனுஷா இல்லை.
இல்ல. கரெக்ட்,
அது என்ன எப்போ பார்த்தாலும் இவா பண்ணல அவா பண்ணல. ராஜாக்கள் ராஜாக்கள் தர்ம பாடசாலைக்கு வழி கொடுத்தா, ராஜாக்கள் சனாதன தர்மத்தை ரட்சித்தா, பண்டிதர்களை நிஷ்பக்ஷபாதமா ராஜாக்கள் ஆதரவு கொடுத்தா, அத்தனை ராஜாக்களையும் கூப்பிட்டு அவ வந்து பகுமானிச்சான். இன்னைக்கு அப்படியே நடக்கிறது? இன்னைக்கு அப்படியா இருக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவன் என்ன பண்ணுவான் சோத்துக்கு? அவன் மட்டும் நான் வயிற்றுல ஈர துணியா போட்டுக்க முடியும்? பிராமணன் மட்டும் பட்டியாரு, மீதி பேரெல்லாம் நன்னாருன்னு சொல்லியிருக்காங்க. எங்களை எல்லாரும் சௌக்கியமாக சர்வேஜனா சுகினோ பவந்து தானே. இதை பிரார்த்திக்கிறவன் பிராமணன் தானே.
கரெக்ட்.
சர்வ லோகா சமஸ்தா சுகினோ பவந்து பிரார்த்திக்கிறவன் பிராமணன் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் மட்டும் சௌக்கியமாக இருக்கணும் என்றைக்கான ஒருத்தனை வேண்டிப்பானா? இப்போ நான் சந்தியானம் நினச்சேன் லோகா சமஸ்தா சுகினம் வந்து சர்வலோகமும் சௌக்கியமாக இருக்கணும் தானே பிரார்த்திக்கிறேன்.
தான் சுகனோ பவந்து.
அதுக்காக ஒரு மணி நேரம் நித்தியம் உட்காந்து ஜபம் பண்ணுறோம் இல்லையோ, சர்வலோக க்ஷேமத்துக்காக ஒரு மணி நேரம் ஜபம் பண்ணுறோம் இல்லையோ.
கண்டிப்பா
எனக்கு பசிச்சதுன்னா நான் எங்கே போவேன்? எனக்கு யார் சாதம் போடுவா? இது ஒருத்தரை மட்டும் சார்ந்த விஷயம் இல்லை, ஒரு வர்ணத்தை மட்டும் சார்ந்த விஷயம் இல்லை, ஒரு குலத்தை மட்டும் சார்ந்த விஷயம் இல்லை. நீங்கள் நாலு வர்ணம்னு சொன்னால் நாலு வர்ணமும் அவரவர்களுடைய காரியங்களை செவ்வனை செய்தார்களேயானால் அத்தானா பேருக்கும் க்ஷேமம். தேவையில்லாத இதுல புரிந்து கொள்ளாத கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்.
கரெக்ட்.
புரிந்து கொள்ளாத கேள்விகள் ஆயிரம் இருக்கு. கச்சாமச்சார கேள்வி கேட்டுட்டு இருப்பான். இங்கே ஆயிரம் கமெண்ட்ஸ் வரும் உங்களுக்கு. I don't mind.
அப்புறம் வந்து இந்த வேதத்தில் பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை நடைமுறைகள்லாம் அதில் இருக்கு இல்லையா? ஆனா வந்து இவர் தான் சுப்ரீம் காட், அதான் விஷ்ணு தான், இவர் ருத்ரன் தான் இது அப்படின்ற மாதிரி அதுக்கு குறிப்புகள் இருக்கா? ஏன்னா எனக்கு தெரியல, அந்த மாதிரிலாம் இருக்கா வேதத்துல?
எல்லாத்துக்கும் குறிப்புகள் இருக்குமா?
ஆ,
ஆனால் அந்த குறிப்புகளுடைய பிரமாணத்தை யார் ஆராய்ந்து பார்க்க போகிறோம்? அந்த அளவுக்கு நாம் எங்கே நாலேஜ் வளர்த்துட்டு இருக்கோம்?
யாருக்கும் கிடையாது, வேத நாலேஜ் கிடையாது. கண்டிப்பா ஆ
இருக்குது. அந்த நாலேஜோடு இருக்கக்கூடிய பெரியவாள் இருக்கா, போய் அவளை அப்ரோச் பண்ணுங்க.
இருக்கா? ஓ,
இது இப்போ அதுதான் நாங்கள் காலக்ஷேபம்ன்றதான பேரில் சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். கிரந்த சதுஷ்டயம்னு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு இருக்குது. கார்த்தலவெள்ள ஸ்ரீ பாஷ்யம் இருக்குது, கீதா பாஷா இருக்குது, ரகசிய சாராயம் இருக்குது, பகவத் விஷயம் இருக்குது. அது எது பரத பரதத்துவத்தை எப்படி நிர்ணயம் பண்ணணும், அதனுடையதான ஃபிலாசபிக்கல் தாட்ஸ் எப்படி, அதனுடைய டிபேட்ஸ் எப்படி, இதை டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இருக்குது. இதெல்லாம் வேண்டாம். அவரவர்களுக்கு வழி வழியாக வந்த ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை எல்லாரும் வணங்குங்கள்.
அவ குலதெய்வங்கள்.
குல தெய்வம்ன்றதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும், சரியா? ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தேவதாந்தரம், தேவதாந்தரம்னா விஷ்ணுவை தவிர்த்து மற்ற தெய்வங்கள் ஒரு பொழுதும் குல தெய்வமாக ஆக முடியாது. அதுக்காக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மற்ற தெய்வங்களை நிந்திப்பவர்கள் இல்லை. என் கூட பழகினவாளுக்கு, என் கூட இருக்கிறவாளுக்கு நன்னாவே தெரியும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எந்த சமயத்திலையும் மற்ற தெய்வங்களை நிந்திக்கிறவர்கள் இல்லை. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு பொழுதும் மற்ற தெய்வங்கள் குல தெய்வம் ஆகாது. ரெண்டு விஷயம். சனாதனம்னா வணங்கும் துறைகள் பல பலவாக்கினர் ஆழ்வார். அந்த மாதிரி சில பேருக்கு செல்லியம்மன், சில பேருக்கு பிடாரி அம்மன், சில பேருக்கு முனீஸ்வரன், சில பேருக்கு ஐயனார், சில பேருக்கு பழனி முருகன், சில பேருக்கு திருத்தணி முருகன், அப்படிலாம் இருக்குது. ஆவாவா தங்க பெரியோர்கள் என்ன வழி காமிச்சாலோ கண்ணை மூடின்னு அந்த வழியில் போகணும். கேள்வி கேட்டு பெருசாக தங்களுக்கு நான் நான் நாலேஜ் இருக்கிறதாவோ தங்கள் ஞானத்தை வளர்த்துக்கிறதாவோ முட்டாள்தனமாக யோசிக்கக்கூடாது. பெரியோர்கள் காண்பித்த வழி. எங்கள் வீட்டில் முதல் மொட்டை திருத்தணியில் போடுறது, எங்கள் வீட்டில் முதல் மொட்டை சோழிங்கபுரத்தில் போடுறது, திருப்பதியில் போடுறது, இதுதான் வழி, இதுதான் வழி. நீ அமெரிக்காவில் இருந்தாலும் ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் அண்டார்டிகாவில் இருந்தாலும் இதுதான் வழி.
அந்த வழியை நாம் மீறக்கூடாது. இதை வேதம் படித்து தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம பெரியோர்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கலாம்.
கிடையாது. ஓகே,
நான் என்ன கேட்குறேன், அவாவா ரீல்ஸ் பண்ணுறேன், அப்புறம் வந்து என்னது இது புதுசு புதுசாக இந்த புதுல அந்த மாதிரி பண்ணுறேன்றா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் சேர்ந்து பண்ணுறான். பேசாமல் ஆற்றுல இருக்கிற பெரியவாள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவளை இன்டர்வியூ பண்ணி நம்ம பார்த்து வழக்கம் என்ன, ஒரு அமாவாசை மாச பிறப்புனா எப்படி இருக்கணும், ஒரு ஆடி வெள்ளிக்கிழமைனா என்ன பண்ணணும்,
கரெக்டு.
புரிஞ்சுதா? இன்றைக்கி இன்றைக்கி அறுபத்தி ஏழு கோடி பேர் கும்பமேளாவில் போய் தீர்த்தாமாடி இருக்காளே, யோசிச்சு பாருங்கோ, எப்பேற்பட்ட ஒரு சனாதனத்தினுடைய வழி.
அதெல்லாம் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு தெரியல சார்.
அவளுக்கு அந்த கும்பமேளால பிரமாண ஸ்லோகம் தெரியுமா? எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தோட சேர போகிறதுன்னு தெரியுமா? எந்த ராசி எந்த ராசியோட சேர போகிறது தெரியுமா? அவ பெரியோர்கள் காமிச்சிருக்கா, கும்பமேளால திரிவேணி சங்கமத்தில் இந்த சமயத்தில் போய் ஸ்நானம் பண்ணால் நமக்கு புண்ணியம்னு. அப்போ இந்தியாவில் இருக்க அறுபத்தேழு கோடி பேர் முட்டாள். இதை அப்படியே கெத்தாக கேள்வி கேட்குற நாம தான் பெரிய பிரில்லியன்ட் இல்லை? அந்த அறுபத்தேழு கோடி பேர் முட்டாள். ம் அது கூட நாலு வெஸ்டர்ன்ஸ் வந்து அவன் அதில் ஸ்நானம் பண்ணிட்டு கும்பமேளா பற்றி சொன்னதுனால தான் அது பாப்புலர்.
இப்போ அவளுடைய
இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இங்கே நம்ம ஊரில் சார் அவருடைய இன்டர்வியூ பார்த்தா சார் என்ன பியூட்டிஃபுல்லாக, proud to be an Indian. முட்டாள். அங்கே அறுபத்தேழு கோடி பேர் இந்தியன் ஸ்நானம் பண்ணால் அவனுக்கு அது கண்ணில் தெரியல. ஒரு வெஸ்டர்னர் வந்து இதை பற்றி சொன்னால் தான் அவனுக்கு புரியுது.
புரியுறது.
நமக்கு வியாசர் சொல்லிருக்கார், பராசரர் சொல்லிருக்கார், எங்கள் புருஷ சுவாமி சொல்லிருக்கார், எங்கள் ஐஷிங்கர் சொல்லிருக்கார், அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். மேக்ஸ் முல்லர் சொல்லியிருக்கான், வெப்பர் சொல்லியிருக்கான், கீத் சொல்லியிருக்கான், ஷிட்னி ஷெல்டர் சொல்லியிருக்கான், ஜெஃப்ரி ஆத்தர் சொல்லியிருக்கான். என்ன பைத்தியக்காரத்தனம்! நீங்கள் பார்த்தீங்களா, வானிலை அறிக்கை இங்கே இருக்கிற பாலச்சந்திரன் சொன்னால் கேட்க மாட்டான், நாசா சொன்னால் கேட்பான்.
பாலச்சந்திரன் என்ன சொல்லிட்டு தான் இருந்தார்.
சொல்கிறேன், அப்புறம் பாவம் மழை அதிக மழை அதிக மிக கனமழை மிக அதிக கனமழை அப்படி கனம் சொல்கிற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லி தருவார்.
நல்லா சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி ரமணன், அவருக்கு ஒரு ஃபேன் கிளப்பே இருந்தது ரமணனுக்கு. ராமாயணம் மகாபாரதம் அப்படின்னு எடுத்துட்டாக்கா அதுல சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து இந்த காலத்துக்கு ஃபாலோ பண்ற மாதிரி சிலதெல்லாம் இருக்கு. நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது?